ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். விண்ணகத்தில் பிதாவாகிய இறைவா, பரிசுத்த ஆவியாகிய இறைவா, மூவொரு இறைவா, புனிதருடைய அரசியான புனித மரியாளே, பெல்ஜியம் நாட்டில் சேத் என்ற சிற்றூரில் 1599ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 13ஆம் நாள் பிறந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, சக்கரியா பெர்க்மான்ஸ் எலிசபெத்து என்ற ஏழை தம்பதியினருக்கு மகனாக பிறந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, பிறந்த இரண்டாவது நாளே திருமுழுக்கு பெற்ற புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, 6 வயதிலிருந்து அதிகாலையில் எழுந்து திருப்பலிக்கு சென்று பக்தியுடனே பேய்க்கு உதவி செய்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, சிறு வயது முதலே குருடாக மாற வேண்டும் தீராத ஆவல் கொண்டிருந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, எத்தகைய உதவியும் பிறருக்கு செய்ய எப்பொழுதும் தயாராக இருந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, இளம் வயதில் நான் புனிதனாகாவிட்டால் எப்பொழுதும் புனிதனாக முடியாது என்றுரைத்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, சிறு வயதிலே நற்கருணை நாதரிடம் மணிக்கணக்காக அநேக நேரம் ஜெபிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, ஆலயத்திற்கு வருகின்ற போதெல்லாம் அன்னை மரியாவின் குகைக்கு சென்று ஜெபிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, மெக்கலன் என்னும் இடத்தில் உள்ள இயேசு சபை கல்லூரியில் பயில்கின்ற போது அன்னை கன்னி மரியாவின் தோழமை என்ற மாதா சமயத்தின் உறுப்பினராக சேர்ந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, தனது 17வது வயதில் இயேசு சபையில் நவதர்மத்தில் சேர்ந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, தாட்சியும் பிறருடைதான் துறவறத்தின் தொடக்கம் என்று தனது நவதர்மத்தை தொடங்கிய புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அன்னை மரியாவின் மீது கொண்டிருந்த பக்தியால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் உணவை குறித்து உபவாசமிருந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, குற்றமுடையவராக எவரை பற்றி கேள்விப்பட்டால் அவருக்காக மங்கள வார்த்தை தியானம் ஜெபித்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 7 முறையாவது ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, உறைபனி மிகுந்த கடும் குளிர்காலத்திலும் இரவு வேளைகளில் சிலுவை பாதை பாடுகளை தியானித்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, இயேசுவின் உகந்த புத்தகத்தை அதிகமாக நேசித்து முழு மனதோடு அனைத்தையும் கடைபிடித்து வாழ்ந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. செல்வங்கள் சேர்த்து பயனில்லை என்று அறிவுரை கூறி தனது தந்தைக்கு இறை அழைப்பினை உணரச் செய்து அவரையே துறவராக மாற்றிய புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. அன்னை மரியாவின் அமலோற்பவத்தை அதிகமாக நேசித்து தானும் தூய்மையாக வாழ்ந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. என்னால் அன்பு செய்யப்பட்ட அடைவு வரை அமைதி இழந்தன இருக்கிறேன் என்று கூறி இயேசு கிறிஸ்துவை அதிகமாக நேசித்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. பீடை சிறார்களின் பாதுகாவலர் என திருச்சபையில் அங்கீகரிக்கப்பட்ட புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. செய்வன குறும்பட்சி என்ற விருத வாக்கினை வாழ்ந்து காட்டிய புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. சோதனை நேரத்தில் அன்னை மரியாளை என் அடைக்கலம் என்றுரைத்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும் என்று அன்னை மரியாவின் அமலோற்பவத்தை நம்புகிறேன் என்று ஒரு தாளில் எழுதி நற்கருணை நாதருக்கும் அன்னை மரியாவிற்கும் வாக்குறுதி கொடுத்து இரத்தத்தால் கையொப்பமிட்ட புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. ஜெபமாலை, பாடுபட்ட சிறுவன், சபையின் உகந்த புத்தகம் ஆகியவை எனது மூன்று பொக்கிஷங்கள் என்று இறக்கும் வரை தன்னோடு வைத்துக் கொண்ட புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. இயேசுவின் பாடுகளைக் கண்டு பாவித்து நோய் குடும்பங்களை ஏற்றவரான புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. 1621ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி தனது 22வது வயதில் இறைவனடி சேர்ந்த புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. திருத்தந்தை 13ஆம் சிங்கராயால் 1888ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் நாளன்று புனிதராக உயர்த்தப்பட்ட புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே. உலகின் பாவங்களை போக்கும் இறைவன் செம்மறியே, உலகின் பாவங்களை போக்கும் இறைவன் செம்மறியே, உலகின் பாவங்களை போக்கும் இறைவன் செம்மறியே. கிறிஸ்துவின் வாக்குறுதிக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல ஆண்டவராகிய இறைவா, புனித பெர்க்மான்ஸ் அருளப்பர் தனது இளமையில் உமக்கு அர்ப்பணமாகிய அவரின் எளிமையும் இறை நம்பிக்கையும் உமது ஊழியராகிய நாங்களும் பின்பற்றிட அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, புனிதரை நோக்கி ஜெபம்.
ஆலயத்தின் மாட்சிமை அங்கி மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டெழுந்தருளிருக்கிற புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, பரிசுத்த குணம் விளங்கும் எங்களின் பாதுகாவலரே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, பீடச்சிறார்களின் காவலரே, கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே, பாவிகளின் தஞ்சமே, உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம். உமது திருமுக மண்டலத்தை அண்ணார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். மகா எளிமை பொருந்திய புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, இளமையிலே தூய வாழ்வு வாழ்ந்த சம்மனசு, செய்வன திருந்தச் என்று வாழ்ந்தவர். ஐயா, இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீர் அல்லவோ, எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ, எங்கள் சந்தோஷம் நம்பிக்கை பாக்கியமும் நீரல்லவோ. நீர் எங்கள் ஞானத்தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ? உம்மை தேடி வந்த நிற்பாக்கியவே தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணையும், அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும். நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீ நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? தஞ்சமென்று ஓடி வந்த அடியோர்கள் வேறு தயவாயிரும். பரிசுத்த வெண்மையின் தூயதான தயாபரனே, கருக்கடலே, தவிப்பவர்களுக்கு தடாகமே, தனித்தவர்களுக்கு தஞ்சமே, உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம். ஆறு காடு கடல்களை கடந்து ஓடி வந்தோம். துன்பமும் பிணி வறுமை முதலிய கேடுகளினால் வாடி நின்றோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ? எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகுமோ? எங்களுடைய அழுகை கண்ணீர் உம்முடைய இருதயத்தை உருக்காது போகுமோ? அப்படியாகுமோ ஐயா? எங்களின் அன்பான தகப்பனே, எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்தருளும் அன்பு நிறைந்த தகப்பனே, ஆமென்.